ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நம்ம மிளகாய் பொடி வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி சுத்தப்படுத்தி அதை வந்து சுகாதாரமாக நம்ம மிளகா பொடி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த பொருளெல்லாம் நம்ம எடுத்துடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க வீடியோவில். இப்போது நம்ம இந்த மாதிரி உடஞ்ச மிளகாயெல்லாம் தனியாக வந்து பொறுக்கி எடுத்துடலாங்க. அது போல் தான் பொறுக்கி எடுத்து நான் இங்கே வச்சுக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு இது போல் இருக்கிற மிளகாயெல்லாம் யூஸ் பண்ணால் புற்றுநோய் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு தெளிவாக அதை காட்டுறேன் பாருங்கள். இந்த மிளகாய் எடுத்து நம்ம ஒன்று பிச்சு பார்த்தோம்னா உள்ளே வந்து கருப்பு கலர்லேயோ இல்லைன்னா பூசம் பிடிச்ச மாதிரி இது மாதிரி வெள்ளை கலர்லேயோ இருக்குங்க. இது எல்லாம் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து புற்றுநோய் வந்து உருவாக்குங்க. பார்க்கறக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியுங்க. ஆனால் வந்து இது உள்ளே வந்து இது போல் தான் இருக்குங்க. இந்த கலரில் இருக்கிற மிளகாயெல்லாம் நம்ம வந்து எடுத்து நீக்கிடணுங்க. நம்ம இதை சாப்பிடக்கூடாதுங்க கண்டிப்பாக. பாருங்கள், இது போல் இருக்கிற எல்லாமே வந்து உங்களுக்கு உள்ளே பிச்சு பார்த்திங்கன்னா அந்த அழுகி நம்மளுக்கு இந்த பூசம் பிடிச்சி பாருங்கள் இது போல் தான் இருக்குங்க. இந்த மிளகாய் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நம்ம கடையில் இது எல்லாமே போட்டு தான் அரைச்சி நம்மளுக்கு மிளகாய் பொடி வந்து விற்பாங்க. ஆனால் நம்ம இது எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சுகாதாரமாக நம்ம வீட்டில் தயாரிக்கிறக்கும் வெளியே நம்ம வாங்குறதுக்கும் இதுதாங்க வித்தியாசம். பாருங்கள், பார்த்தாலே நம்மளுக்கு தனியாக பாருங்கள் இதுக்குள்ளே நான் பிச்சு காட்டுற கருப்பாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது போல் மை மாதிரி நல்லா கருப்பு கலரில் வந்து உங்களுக்கு மிளகா வந்து இருக்குது பார்த்திங்களா. இது போல் இருக்கிற மிளகாயெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து கெடுதல் கொடுக்கக்கூடியதுங்க. இது போல் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு நம்ம இதைய நல்லா இதில் வந்து ஊற நிறைய டஸ்ட்டும் நிறைய குப்பை எல்லாமே இருக்குங்க. அதையெல்லாம் சுத்தப்படுத்திட்டு நம்ம தண்ணியில் போட்டு நல்லா அலசி பாருங்கள். இது போல் நான் எடுத்து போட்டு வச்சுக்கிறேங்க. இதை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே நல்லா இது போல் வச்சுட்டு தண்ணி நிறைய பிடிச்சி வச்சுட்டு பக்கெட்டில் இது போல் நம்ம தேய்ச்சி கழுவணுங்க காயை. அதனால தான் உடஞ்ச காயெல்லாம் நான் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு சொல்லிட்டேங்க. அதை நம்ம திருப்பி ஒரு ரெண்டு மூணு காய் ஒன்றா வச்சு வச்சு நம்ம தண்ணியில் அதிகமாக முங்கி ஊறாமல் உள்ளே தண்ணி போச்சுன்னா அதோட தன்மை கெட்டு போயிருங்க. அதனால் அதை தனியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. நம்ம இந்த நல்லா இருக்கிற காய்களை எல்லாம் இப்படி அலசி நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருதுன்னு உங்களுக்கு பார்த்தீங்களா. தண்ணி வந்து கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்னு உங்களுக்கு. ஆனால் நம்மளுக்கு கண்ணில் பார்த்தா தெரியாதுங்க. மருந்தடிக்கிறது எல்லாமே வந்து இதில் இருக்குங்க. நம்ம இது போல் க்ளீன் பண்ணுறப்ப வந்து அது அதெல்லாம் நம்மளுக்கு போயிட்டு நல்லா சுத்தமான மிளகாயாக வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. பாருங்கள், திருப்பியும் போட்டு நான் அதே மாதிரி அலசி எடுத்துக்கிறேங்க. இது போல் ஒரு ரெண்டு டைம் வந்து இன்னொரு டைம் வந்து இதே போல் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணுங்க. நம்மளுக்கு இது காய போடுற இடத்துல வந்து விளைய வச்சு பொது வெளியில் தான் காய போடுவாங்க. அந்த இடத்துல கோழி நாய் எல்லாமே ஆகி போய் வச்சுருக்குங்க. எச்ச துப்பி இருப்பாங்க, எல்லாமே இருக்குங்க. மருந்து அடித்தது எல்லாமே வந்து இதில் அசுத்தங்கள் வந்து நம்மளுக்கு நிறைய இருக்குங்க. அதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா நோய் வந்து நம்மளுக்கு தாக்கிறதும் கம்மியாக இருக்குங்க. அதே போல் சுத்தப்படுத்தி நம்ம பதப்படுத்தி மிளகா பொடி அரைச்சி வச்சோம்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் கலர் சேஞ்ச் ஆகாமல் மணமும் மாறாமல் அப்படியே இருக்குங்க உங்களுக்கு.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் இது போல் நம்ம வீட்டிலையே வந்து மசாலா தயாரிக்கிறப்ப க்ளீன் பண்ணி தயாரித்தா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. பாருங்கள், உங்களுக்கு பக்கெட்டில் நான் ஒரே ஒரு கிலோ மிளகா தாங்க க்ளீன் பண்ணிக்கிறேன். பக்கெட்டில் வந்து நல்லா ஒரு இருபது லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேங்க. அதுலேயே வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு கருப்பாகி வந்திருக்குதுங்க கலரு. இப்போது நான் வந்து இது போல் ஒரு பல பழைய கோரப்பாய் தான் போட்டு வச்சுக்கிறேங்க. நீங்கள் ஒரு காட்டன் கிளாத்தோ இல்லை ட்ரேயோ உங்களுக்கு காய போடுறதுக்கு என்ன இருக்கோ அதில் வந்து நீங்கள் காய போட்டுக்கலாங்க. எனக்கு வந்து டெரஸ் பில்டிங்கெல்லாம் இல்லைங்க, அதனால் நான் கீழே தரையில் தான் போடுறேங்க. அதனால் இது மாதிரி யூஸ் பண்ணாத பழைய பாய் வந்து வச்சு இது போல் நான் காய போட்டுக்கிறேங்க. நல்லா மொறு மொறுன்னு காயணுங்க. இது நல்லா நம்ம பரவலாக இது போல் பாருங்கள். இப்போ மிளகாய் பார்க்குறக்கே எவ்வளோ கலராக இருக்குன்னு பாருங்கள். ஒரு ரெண்டு தடவை க்ளீன் பண்ணி எடுத்தாலே உங்களுக்கு பளிச்சுன்னு சுத்தமாக மிளகா வந்து ரொம்ப கலராக இருக்குங்க. பாருங்கள், இது போல் நம்ம பரவலாக போட்டு காய வச்சுக்கலாங்க.
இப்போது நம்மளுக்கு இந்த உடைந்த காய்கள் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னா, நம்ம இப்படி கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வந்து இப்படி போட்டதையும் நம்ம அலசி டக்குன்னு நாலஞ்சு காயாக வெளியே எடுத்துடணுங்க. இல்லைன்னா அதுக்குள்ளே தண்ணி நம்மளுக்கு உள்ளே ஊறி காயறதுக்கு வந்து லெம் ரொம்ப லேட்டாகுங்க, காரமும் போயிருங்க. அதனால் இதை வந்து தனியாக இப்படி எடுத்து வச்சுட்டு நம்ம கைகளாலேயே ஒரு நாலஞ்சு காய்கள் எடுத்து அதை நல்லா இப்படி பிசைஞ்சு கழுவிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ வந்து சீக்கிரமாக டக்குன்னு உள்ளே வந்து தண்ணி உள்ளே போகாதுங்க நம்மளுக்கு. இது போல் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மிளகாய்கள்லாம் நம்ம எதுக்குமே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நம்ம தூர தூக்கி போட்டணுங்க. பாருங்கள் உள்ளே எந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லா மிளகாயுமே உங்களுக்கு அந்த கலர் வெள்ளையாக இது மாதிரி ஆயிருக்கிற எல்லா மிளகாயுமே இது போல் தான் இருக்குங்க உங்களுக்கு. பாருங்கள், அதனால் இதை யூஸ் பண்ணாமல் நம்ம தூர தூக்கி போட்டுருங்க. இதனால தான் கொடிய புற்றுநோய் வந்து வருதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம வேலை ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறக்காக வேண்டி கடையில் வாங்கி மசாலா பொடியை போட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கிறேங்க. அதனால தான் நம்மளுக்கு எந்த விதத்தில் புற்றுநோய் வருது, என்னென்ன நோய்கள் வருது அப்படின்னே தெரியாதமா நம்ம வந்துடுதுங்க. இது போல் நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிலதவாத நம்ம கடைப்பிடிச்சோம்னா இதெல்லாம் ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணுற பொருளுங்க டெய்லியுமே. இது போல் நம்ம வச்சு கடைப்பிடிச்சாலே ஓரளவுக்கு வந்து நோய்களை வந்து நம்ம தவிர்க்கலாங்க. இப்போ நான் அந்த உடைந்த காய்களையுமே நான் இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது மாதிரி செய்ய போகிறோங்க. டெய்லி வந்து மெனக்கிட்டு நம்ம இந்த மாதிரி செய்ய போகிறது இல்லைங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம மிளகா மசாலா அரைக்கிறப்ப இது போல் க்ளீன் பண்ணிட்டாலே போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வாங்குற காய் இதே போல் ஒரு நாளைக்கு வந்து நம்ம காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வந்து ரொம்ப சுத்தமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், மசாலாக்கு இன்னும் வேண்டிய பொருட்களெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்து வெயிலில் நம்ம காய வச்சுக்கலாங்க.
பாருங்கள், கருவேப்பிலை இலைகளையும் கொஞ்சமாக காய வச்சு வச்சுக்கிறேங்க. பத்தாதுக்கும் நம்ம கருவேப்பிலை இலைகளையும் அதே மாதிரியே இது போல் கொத்து போல் பிடுங்கிட்டு நல்லா அலசி எடுத்து நம்மளுக்கு அந்த மேலே தூசி டஸ்ட்டு எல்லாமே இருக்குங்க. அதெல்லாம் அலசிட்டு நம்ம இப்படியே கொத்தோடு காய வச்சோம்னா தண்ணி உதறிட்டு சீக்கிரமாக நம்மளுக்கு உணர்ந்துருங்க. அதுக்கப்புறம் நிழல்ல எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு காஞ்சிருங்க. உருகி போ போட்டோம்னா காற்றுல போயிருங்க. இது போல் நம்ம கொத்தோடவே இப்படியே நம்ம செடியில் பறிச்சதுதாங்க, செங்காம்பு கருவேப்பிலைன்னு சொல்லுவாங்க. இது இப்படியே கொத்தோடவே நம்ம வந்து காய வச்சுக்கலாங்க. பாருங்கள், இது போல் கொத்து கொத்தாக நான் ஒடிச்சு சுத்தம் பண்ணிவிட்டு பூச்சி எல்லாம் பார்த்து எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வச்சுக்கிறேங்க. இது இப்படியே வந்து நான் காய வச்சுக்க போகிறேங்க. இது எல்லாத்தையும் காய வச்சு பதப்படுத்தி எடுத்துகிட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து எப்படி அரைக்கிறது, நம்ம மசாலா வீட்டிலையே தயாரித்து எப்படி பதப்படுத்தி அரைக்கிறது, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் காட்டுறேங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.